கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான கண் எதிரே தோன்றினால் அப்படின்ற ஒரு சீரியல் ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு அடைஞ்சது. ஸோ இந்த ஒரு சீரியல் வந்து தமிழ்நாடு ஸ்டேட் அவார்டு 2022ஆம் ஆண்டிற்கான தமிழ்நாடு ஸ்டேட் அவார்டில் வந்து 5 அவார்ட்ஸை வந்து சும்மா அப்படியே அள்ளி தூக்கியிருக்கு. அதாவது பெஸ்ட் சீரியல் அப்படின்ற ஒரு கேட்டகரியில் இரண்டாவது இடத்துல கண்ணெதிரே தோன்றினால் நாடகம் வந்து இருந்திருக்கு. அதே போல் பெஸ்ட் டைரக்டர் கண்ணெதிரே தோன்றினால் உடைய director Karthik Rajagopal, best screenplay writer Kannethire தோன்றினாலுடைய writer Padmavathi, and best வில்லி இந்த சீரியலோடைய வில்லி கவிதா, பெஸ்ட் எடிட்டர் இந்த சீரியலோடைய எடிட்டர் பிரபாகரன். ஸோ இந்த 5 அவார்ட்ஸையும் தட்டி தூக்கியிருக்கு இந்த ஒரு சீரியல். ரசிகர்கள் எல்லாருமே வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க. அண்ட் சீரியல் குழுவினர்களும் வந்து இதை ரொம்பவே என்ஜாயபிள் மூமெண்ட் அப்படின்ற மாதிரி வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.